இது வந்து சுண்டைக்காய் செடி. இதில் வந்துட்டு நம்ம இப்போது கத்திரிக்காய் செடி வந்துட்டு ஒட்டு போடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த சுண்டைக்காய் செடியோட தண்டை கட் பண்ணிக்கலாம். இந்த செடி தான் வந்துட்டு இந்த கத்திரி செடி. இதை வந்து அந்த சுண்டைக்காய் செடியில் ஒட்டு போட்டுடலாம். அதுக்கு வந்துட்டு இதோட இந்த தண்டியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு இந்த கத்திரி செடியோட இந்த இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு சீவிக்கலாம் அப்படியே. கீழே வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வர மாதிரி. இது வந்து சுண்டைக்காயோட செடி. இதில் வந்து இந்த கத்திரி செடி விட்டு போடுறதுக்கு இதை வந்துட்டு இந்த சுண்டைக்காய் செடியோட இது வந்து ரெண்டாக அப்படி சென்டராக இப்படி கட் பண்ணணும்.
போட்டுக்கோ.
இதில் இந்த கத்திரி செடியை நல்லா இப்படி உள்ளே போகிற மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் இதை வந்துட்டு காற்று போகாத மாதிரி நல்லா இறுக்கி கட்டிக்கலாம்.
அப்புறம் இந்த மாதிரி ஒரு கவர் வந்து எடுத்து இதை வந்துட்டு காற்றே போகாத மாதிரி நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணி நல்லா இதை வந்து கட்டிடணும். இதை வந்து நல்லா ஒரு நூலோ ஏதோ ஒன்று வச்சு நல்லா டைட்டாக காற்றே போகாத மாதிரி தெரியாமல் வேறுது. இதை வந்து நல்லா கட்டிடலாம். இனி வந்து சுண்டைக்காய் செடியில் கத்திரிக்காய் காய்க்கும். அவ்வளோதாங்க, சுண்டைக்காய் செடியில் கத்திரிக்காய் ஒட்டு போடுறது ஈஸி.